ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanathi சீரியலில் அஜயோட நிச்சயத்துக்கு விஜயும் காவேரியும் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து காவேரி கிட்ட, நீ என்னம்மா பணக்கார வீட்டு மருமகன்னு சொன்னாங்க, ஆனால் நீ என்ன இப்படி இருக்க, கழுத்தில் க கலர் கலராக கயிறு கட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை வந்து விஜய் வந்து அங்கிட்டிருந்து பார்த்துட்ருக்காரு. இப்போ காவேரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் கழுத்து நான் என்ன வேணாலும் கட்டியிருப்பேன், எந்த கயிறையும் கட்டியிருக்கேன், உங்களுக்கு என்னங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி விட்றாங்க. இந்த பொண்ணு சரியான திமிரு பிடிச்ச பொண்ணாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அதை விஜய் கவனிக்கிறாரு. ஏய் என்ன உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, இப்படி தான் ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஏதாவது வந்து நம்மளை கடுப்பேற்றிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு நகர்ந்து போயிடுறாங்க. நிச்சயம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறமாட்டிக்கு அவர் என்ன செய்கிறாரு, தாத்தாவும் அவங்களும் நல்லா குடிச்சிட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிய விடியுது. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு தாத்தாட்ட போய், இன்றைக்கி நான் லீவ் போட போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன விஜய் அப்படின்னா நீ லீவ் போட மாட்டியே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா நானும் காவேரியும் கொஞ்சம் வெளியே போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காவேரி, என்ன என்கிட்ட சொல்லவே இல்லை வெளியே போகிறோன்னு, ஹலோ பாஸ் என்கிட்டயே சொல்லலை, என்ன தாத்தாட்ட சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் உன்கிட்ட முன்னாடியே சொல்லணுமாக்கும், நீ கிளம்பு, நம்ம இன்றைக்கி லீவ் ஆஃபீஸ்க்கு நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சித்தியும் பாட்டியும் அங்கேருந்து வர்றாங்க. ஏன் விஜய் எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்கும்போது, இவளுக்கு வந்து ஏதாவது நான் நகை எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நகை இப்போ, அதான் அவ்வளோ நகை இருக்கே உன் அம்மா விட்டு, அதை அவள் போட்டுக்கிற வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து தாத்தா வந்து எங்கள் அம்மாவுக்கு போட்ட நகை, அதெல்லாம் வந்து என் பொண்டாட்டிக்கு நான் கொடுக்க முடியுமா, நான் என் சம்பாத்தியத்தில் கொடுத்தா தானே அது நல்லாயிருக்கும், அதனால் அதை அப்படி இல்லாமல் அது ஓல்டு ஃபேஷனாக வேறு இருக்குது, இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் அதை போட முடியாது, அதான் காவேரியை கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டு காவேரி என்ன இவருக்கு த மண்டையில் கிண்டையில் எதுவும் அடிபட்டுருச்சா, இப்படி பிட்டை போடுறாரு என்னன்னு தெரியல, போகும்போது தான் கேட்கணும், இப்போ நம்ம எதுவும் கேட்க முடியாது, நம்ம போய் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விஜய் நான் சரி நான் போய் கிளம்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கிளம்ப போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜய் ஒரு பார்வை பார்த்துட்டு போகிறாங்க. விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியலை, இவ ஏன் நம்மளை இப்படி பார்த்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு நிற்கிறாரு. அதை தாத்தா வாட்ச் பண்ணிவிட்டு, க விஜய் சூப்பர்டா, இப்போ தான் உனக்கு இதெல்லாம் தோணியிருக்கா, இதெல்லாம் முன்னாடியே நீ செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. நீங்கள் வேறு தாத்தா சும்மா என்னை ஓட்டிக்கிட்டு போங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தள்ளி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதையெல்லாம் வந்து நம்ம பாட்டி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவன் என்ன இப்படி மாறிட்டே வர்றான், இவன் பின்னாடி என்ன இப்படி திரிஞ்சிட்ருக்கான் அப்படின்னு பார்த்து பொறாமைப்படுறாங்க தா பாட்டியும் சித்தியும். காவேரி உள்ளே போயிட்டு கிளம்பி வந்துட்டாங்க வெளியே. காவேரியை பார்த்துட்டு விஜய் ஆன்னு வாயை பொளந்துட்டு நிற்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு. அன்னைக்குன்னு காவேரி ரொம்பவே அழகாகவே இருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு அப்படியே லைட்டாக ஜர்க் ஆகுறாரு. அதுக்கப்புறம் நம்ம வெளியே காட்டிக்க கூடாதுன்னு அப்படியே நிற்கிறாரு போல்டாக. அதோட காவேரிக்கு புரிஞ்சு போச்சு. காவேரி ஸ்மைல் பண்ணிவிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.
அதோட காரில் ஏறி போகிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. ஆமாம், என்ன இன்னைக்கு வேறு எதுவும் பொய் சொல்லிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, இல்லை உனக்கு நிஜமாவே நகை வாங்கி கொடுக்குறதுக்காக தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எதுக்கு இப்போ நகை, அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் காசு, நான் எப்படி அதில் வாங்கிக்கிற முடியும்? ஏய் காவேரி ரொம்ப பண்ணாத சரியா, நான் வாங்கி கொடுக்குறதுனால இப்போ என்ன உனக்கு வந்துச்சு? நேற்று பார்த்தியா அந்த ரெண்டு பேரும் எப்படி பேசிட்டு போனாங்கன்னு உன்கிட்ட? அவ்வளோ காசு இருந்து என்ன பண்ண, உன்னைய வந்து அவங்களாம் பேசுகிற மாதிரி நான் வச்சுட்டேன். அப்போ தான் எனக்கே தோணுச்சு, நீ வந்ததுலேருந்து இந்த கயிறு தான் போட்டுட்ருக்க, அப்போ எல்லோரும் கேட்கத்தானே செய்வாங்க. அதுக்காக நான் உங்கள் காசில் வாங்க முடியுமாங்க? நான் சும்மா தாத்தா முன்னாடி சரி எதுவும் காமிச்சிக்க வேணாம்னு சொன்னேன், எனக்கெலாம் நகைலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ வேணால் போகும்போது எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடு, ஆனால் இப்போதைக்கு அதை நீ வேணால் போட்டுக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ கொடுத்துட்டு போகலாம், இல்லை எடுத்துட்டும் போகலாம், அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை சரியா அப்படின்னு. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏய் நான் நடக்க போகிறது தானே சொல்கிறேன், அதான் நீ எட்டு மாதத்துல போயிடுவே, எட்டு மாதம் எட்டு மாதம் எட்டு மாதம் சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் எட்டு மாதம் எட்டு மாதம் எட்டு மாதம், எனக்கு ஞாபகம் இல்லாமையா போயிடும், உங்கள் கூடயே நான் இருக்க போகிறேன்னு நான் சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நீ இருக்க போகிறேன்னு சொன்னாலும் நான் உன்னை அனுப்பி விட்ருவேன், நீ போய் சந்தோஷமாக இரு நிவின் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் யார் கூட இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க, நான் என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன் உங்களை உங்களை விட்டு போனதுக்கப்புறம். நீங்கள் ஏதாவது என்னை சொல்லிட்டு இருந்தீங்க அவ்வளோதான், எட்டு மாதம் எட்டு மாதம் இன்னொரு தடவை நீங்கள் சொன்னீங்க நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அப்பாடி என்ன சவுண்டு கத்துற நீ, சரி நான் இனிமேல் பேசலை, அந்த எட்டு மாதங்கிற வார்த்தையை இனிமேல் யூஸ் பண்ணலை சரியா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கேட்குறாரு. ஆமாம் காவேரி, எட்டு மாதம்னு பேசினா உனக்கே காண்டாகுது, அப்போ நீ என் கூட இருக்கணும்னு நினைக்கிறியா, என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் இப்படி நான் நினச்சிட்ருக்கேன், உங்களோட இருந்தால் எனக்கு தலைவலி வந்து நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட விஜய் சொல்கிறாரு, அதுக்காக இப்படிலாம் நீ பேசாத, பேசாமல் நீ வாயை மூடிட்டு வா, நம்ம போய் நகையை போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் கடைக்கு போய் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வர்றாங்க. வரும்போது பாட்டி சித்தி எல்லோரும் உட்காந்துருக்காங்க. என்ன எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா? ஆனால் விஜய் நீ இப்போ வர வர ரொம்பவே மாறிட்டு இருக்கடா, ஒரே பொண்டாட்டி பின்னாடியே சுற்றிட்டு திரியிற அப்படின்னு சொல்லிட்டு சித்தி கேட்குறாங்க. என்ன சித்தி இப்படி சொல்லிட்டீங்க? அப்படிலாம் இல்லை சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, ஏன் மாறினா தான் என்ன, அப்படி தான் இருக்கணும், நானும் தான் அப்படி தான் உங்கள் அம்மா பின்னாடி தான் எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டு இருப்பேன், அதுக்காக அப்போ கல்யாணம் முடிஞ்சால் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அனுப்பி வச்சிடுறாங்க. தாத்தா வந்து எப்போதுமே அந்தந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து இன்றைக்கி எபிசோடு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள். காவேரி வந்து இப்படி எட்டு மாதம் எட்டு மாதம்னு சொல்கிறத நினச்சி காண்டாகிறத நினச்சி யார் யாருக்கெல்லாம் விஜய் மேலே காண்டாச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.